அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, யாரும் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று கவலைப்படுகின்றீர்களா? யாரும் உங்களை மதிக்கவில்லையா? அவர்கள் உங்களை நிராகரிக்கின்றார்களா? அவர்கள் உங்களை வெறுத்து ஒதுக்குகின்றார்களா? கவலை கொள்ள வேண்டாம் அன்பு சொந்தங்களே. உங்கள் உண்மையான மனதை மற்றவர் யாரும் புரிந்து கொள்ளாவிட்டாலும் ஈசன் நான் உங்கள் பக்தியையும் அன்பையும் சரணாகதியும் புரிந்து வைத்துள்ளேன். கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. காலம் கனியும் வரை காத்திருங்கள். அவர்களும் சரி இவர்களும் சரி உங்களை புரிந்து கொண்டு உங்களை மதித்து நடப்பார்கள். அதற்கு நான் பொறுப்பு. காலம் கனியும் வரை காத்திருங்கள். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.